என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அனைவரும் தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் அவர்களுடைய தொகுதி பங்கீட்டு பேரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றின தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள் கொடுக்கவிருக்கிறது திமுக, அதில் நடந்து கொண்டிருக்கின்ற பேரங்கள் என்ன, எத்தனை சீட்டு எத்தனை கோடி நோட்டு என்பதையும் நாம் இந்த காணொலியில வெளியிட இருக்கிறோம். இந்த காணொலியை அனைவரும் முழுமையா பாருங்க. திமுகவில் நடந்து கொண்டிருக்கின்ற சீட்டு பேரமும் நோட்டு பேரமும் உங்களுக்கு தெளிவுபடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல திமுக கூட்டணியில பதினோரு கட்சிகள் இருந்தன. இப்பொழுதும் அந்த பதினோரு கட்சிகள் திமுக கூட்டணியில் தொடர்கிறது. காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு, மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் விடுதலை கட்சி, ஆதி தமிழர் பேரவை. இது மட்டும் இல்லாமல் இப்பொழுது தேமுதிகவையும் உள்ளே இழுப்பதற்கான வேலையை தீவிரமாக திமுக கையாண்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வருகின்ற ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி கடலூர்ல மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்த நடத்த திட்டமிட்டு இருக்கிறார். அந்த மாநாட்டில் யாருடன் எந்த கூட்டணியில் தேமுதிக இடம்பெறும் என்பதை அறிவிக்க இருப்பதாக ஒரு தகவல் நம்ம ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். இப்போதைய சூழ்நிலைக்கு திருச்சியில காட்டிய அந்த பயம், அந்த அச்சுறுத்தலை கண்ட திமுக ஒரு மடங்கல்ல, இரு மடங்கல்ல, பத்து மடங்கு அதிகமாக தீவிரமாக தேமுதிகவை உள்ளே இழுப்பதற்கு முயற்சி செய்தே தீரும் திமுக. ஏன்னா நேற்று விஜய் கொடுத்த ஷாக்கு அந்த அளவுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் அதிர்ச்சிக்கு உள்ளாகாத கட்சிகளே இல்லை. நேற்று விஜய் கொடுத்த அந்த ஷாக்கு. இப்பொழுது திமுக கூட்டணியில ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் கொடுக்கப்பட்ட தொகுதிகள் காங்கிரசுக்கு இருபத்தி ஐந்து, விசிகாவிற்கு ஆறு, கம்யூனிஸ்டுகள் இரண்டு கம்யூனிஸ்டுகளுக்கும் தலா ஆறு தொகுதிகள், அதே போல மதிமுக ஐந்து, ஐயுஎம்எல் மூன்று, மனிதநேய மக்கள் கட்சி மூன்று, கொங்குநாடு தேசிய கட்சி மூன்று, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒன்று, இப்படி இன்னும் இருக்கின்ற சில கட்சிகளுக்கு ஒவ்வொரு தொகுதிகள் கொடுத்தது திமுக. இதில் மதிமுக உட்பட சில சிறிய கட்சிகள் எல்லாம் திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல.
சிறிய கட்சிகள் போட்டியிட்ட தொகுதிகள் மதிமுக, மதிமுக ஐயுஎம்எல், மதிமுக ஐயுஎம்எல், மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு நாடு மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்த கட்சிகள் போட்டியிட்ட எல்லா தொகுதிகளிலும் திமுகவினுடைய சின்னத்தில் தான் போட்டியிட்டார்கள். இதையெல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமாக திமுக உதயசூரியன் சின்னத்தில் மட்டுமே நூற்று எண்பத்தி எட்டு தொகுதிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்டியிட்டார்கள். அதில் திமுக வெற்றி பெற்றது நூற்று முப்பத்தி மூன்று தொகுதிகளில் திமுக உதயசூரியன் சின்னம் வெற்றி பெற்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல. அந்த இரு அந்த நூற்று முப்பத்தி மூன்று தொகுதிகளில் ஐந்து தொகுதிகள் கூட்டணி கட்சிகளினுடைய வெற்றி, நூற்று இருபத்தி எட்டு தொகுதிகள் வந்துட்டு திமுகவினுடைய நேரடி வெற்றி. அது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சிகள் போட்டியிட்ட தொகுதிகள் ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி ஆறு. அந்த நாற்பத்தி ஆறு தொகுதிகளில் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றது இருபத்தி ஆறு தொகுதிகள். இருபது தொகுதிகளை திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் இழந்தது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவினுடைய இலக்கு வந்துட்டு இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்று முனைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால திமுக என்ன முடிவு செய்திருக்கிறது அப்படின்னா, கூட்டணி கட்சிகளுக்கு முடிந்த வரைக்கும் தொகுதிகளை குறைத்து கொடுத்துவிட்டு அதிக தொகுதிகளில் திமுக போட்டியிட முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில கடந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் இருபத்தி ஐந்து இடங்கள் காங்கிரசுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த முறை இருபது தொகுதிகளும், விசிகாவிற்கு கடந்த முறை ஆறு தொகுதிகள் கொடுக்கப்பட்டது, இந்த முறை எட்டு தொகுதிகளும், மதிமுகவிற்கு கடந்த முறை ஐந்து தொகுதிகள் கொடுக்கப்பட்டது, இந்த முறை மூன்று தொகுதிகளும், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா ஆறு தொகுதிகள் கடந்த முறை கொடுக்கப்பட்டது, இந்த முறை தலா நான்கு தொகுதிகளும், மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒரு தொகுதி, ஐயுஎம்எல் ஒரு தொகுதி, கொங்குநாடு மக்கள் கட்சிக்கு ஒரு தொகுதி, தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஒரு தொகுதி என தொகுதிகளை முடிந்த அளவிற்கு குறைத்து கொடுக்க பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில விசிகா, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒத்து வரவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தைக்கு அடிபணியாமல் கூட்டணியில் இழுபறி நீடிப்பதாக தகவல் நமக்கு கிடைத்தது. ஆனால் திமுக தரப்பிலிருந்து உங்களுக்கு சில இடங்கள் மட்டுமே குறைத்து கொடுக்கிறோம், ஆனால் உங்களுக்கு கடந்த தேர்தலில் கொடுத்ததை விட நோட்டுகள் அதிகமாக கொடுக்கிறோம் என்று கூட்டணி கட்சிகளுக்கு பேரத்தை உயர்த்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் பேரத்தை உயர்த்தினாலும் விசிகா எங்களுக்கு பனிரெண்டு தொகுதிகள் வேண்டும் என்று தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது.
திமுகவினுடைய இலக்கு என்ன அப்படின்னா, நேற்று விஜய் திருச்சியில காட்டின அந்த ஷோவுக்கு பிறகு இனி கூட்டணி கட்சிகள் வெளியேறுவதற்கு முன்பாக இவர்களினுடைய தொகுதிகளை ஒதுக்கி இவர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் திமுக முயற்சிக்கும். ஏன்னா இதற்கு முன்பு நடந்த அரசியல்கள் வேறு. நேற்று விஜயினுடைய அந்த பிரச்சாரத்தை கண்ட பிறகு மிகப்பெரிய அதிர்ச்சி எல்லா அரசியல் கட்சியின் தலைவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கும், கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். நேற்று விஜய் காட்டிய அந்த ஷோ வந்துட்டு அவ்வளவு சாதாரணமாக கடந்திருக்க மாட்டார்கள் அரசியல் கட்சியின் தலைவர்கள். தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய கூட்டம். இந்த கூட்டம் இருநூறு ரூபாய் கொடுத்தோ கோழி பிரியாணி கோட்டர் கொடுத்தோ கூட்டிய கூட்டம் இல்லை, அது ஒப்புக்கொள்ள வேண்டியது தான். ஏன்னா சினிமா நட்சத்திரம் விஜய் என்பதால யாரும் எதிர்பார்க்காத அளவில் விஜயை பார்க்க குவிந்த கூட்டமே மிக பெரும் கூட்டம் அதில். ஆனாலும் விஜயனுடைய தொண்டர்கள், அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற தொண்டர்கள் மட்டுமல்லாமல் பக்கத்து மாவட்டத்தில் இருக்கின்ற தொண்டர்கள் எல்லாம் ஒட்டு மொத்தமாக திருச்சி மாவட்டத்தில் போய் குவிஞ்சிட்டாங்க. அதனால தான் திருச்சியில் நேற்று விஜய்க்கு பின்னால் அவ்வளவு பெரிய கூட்டத்தை நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில திமுகவினுடைய கூட்டணியில பிரேமலதா விஜயகாந்த் அவர்களையும் சேர்ப்பதற்கு திமுக கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இனி அடுத்தடுத்த நாட்கள்ல எந்த நாளில் எது நடக்கும் என்று நம்ம கணிக்கவே முடியாது. ஏன்னா கூட்டணி கட்சிகள் இடம் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இன்றைய சூழ்நிலையில தமிழ்நாட்டினுடைய அரசியல் நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருக்கிறது. இப்பொழுது எந்த கட்சியிலும் இணையாமல் இருக்கின்ற இயக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா பாமக, தேமுதிக இந்த இரண்டு கட்சி மட்டுமே தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. சீமான் யாருடனும் கூட்டணி செல்ல வாய்ப்பில்லை. சீமான் வந்துட்டு எப்பொழுதுமே அவருடைய பாதையில அவர் சரியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதே போல விஜய் கட்சியோடு இதுவரையில் யாரும் கூட்டணி இணையவில்லை. ஆனால் நேற்று விஜய் பரப்புரையை பார்த்த பிறகு விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைக்க சில இயக்கங்கள் முயல வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே காங்கிரசும் அதிருப்தியில் இருப்பதாக அதனுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூட நமக்கு சில தகவல் கிடைத்தது. ஒருவேளை அது மீண்டும் துவங்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, நடக்க வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து இன்னும் சனிக்கிழமை சனிக்கிழமை அவர் நடத்தவிருக்கின்ற அந்த பரப்புரையில அரசியல் கட்சிகளை விஜய் அலற விடுவார் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஏன்னா விஜயனுடைய ரசிகர்கள், தொண்டர்கள் மிகப்பெரிய அளவுல அடுத்த அரசியல் கட்சிகளை அதிரவிடும் அளவிற்கு கூட்டத்தை காட்டுகிறார்கள். இந்த அரசியல் எங்கு போய் முடியும் என்பது தெரியல. அடுத்தடுத்து நடக்கவிருக்கின்ற விஜயனுடைய பிரச்சாரம் தமிழக அரசியல் களத்தில் எல்லா அரசியல்வாதிகளுக்கும் ஒரு பயத்தை ஏற்படுத்தும்னு நான் உறுதியா நம்புறேன். இதில் திமுக அதிமுக தான் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது இப்போதே. அதிகாரத்தில் இல்லாதவர்கள் அதிகாரத்திற்கு வர துடிப்பது, அதிகாரம் கை நழுவி போனாலும் அவர்கள் பெரிதாக கவலை கொள்ள மாட்டார்கள். ஆனால் அதிகாரத்தை ஆண்டு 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 சுவைத்து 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 அதில் ஊறி போனவர்கள், அதிலே வாழ்ந்தவர்கள், அதிலே திளைத்தவர்கள் அதிகாரம் கை நழுவி போகிறது என்றால் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். ஆகையால இப்பொழுது மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சி அடைந்திருப்பது திமுக அதிமுக தான் விஜயனுடைய வருகையால. இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற திமுகவினிடம் திமுகவிடம் இருக்கின்ற திமுகவிடம் திமுகவிடம் பணபலம் படைபலம் இரண்டு பலமும் இருக்கிறது. ஆனாலும் இந்த இரண்டு பலத்தையும் அடித்து நொறுக்க ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு வேண்டும் எதிரில். அதை யார் செய்ய போகிறார்கள் என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்ன நடக்கும் என்பதை அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.